ஹலோ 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 ஹலோ
ஆதரவா இருக்கும் காத்தாடி தம்புக்குள்ள ஜத்தாடி போல நான் ராத்திர போனேன். கண்ணாலே கண்ணே ஒரு பெண்ணாலே அவ பக்குள்ளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
கண்ணே இப்பொழுது பின்னாலே பப்பளிக்கா வந்திருக்கான் தொட்டு மேலே.
பட்ட பகல் நேரம் அது வாதி மத்தியானம்.
பட்ட பகல் நேரம் பாதி மத்தியானம்
பட்ட பகல் நேரம் அது வாதி மத்தியானம். இஷ்டப்பட்ட வாரேன் இல்லாவிட்டா போறேன். ஆத்தோரமா இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள ஜத்தாடி போல நான் ராத்திர போனேன். கண்ணாலே கண்ணே ஒரு பெண்ணாலே அவ மேலே நின்னாலே.
இத்தானே
ஐயமாரே ஐயமாரே ஆத்தமாரே வணக்கம். உங்க ஆட்சி இருந்தா குத்து நல்லா நடக்கும்.
அந்த மாதிரி ஐயா மாரே வணக்கம். உங்க ஆதரவு எங்களுக்கு எனக்கும்
அண்ணமாரே தம்பிமாரே வணக்கம். உங்க தயவு இருந்தா குத்து நல்லா இனிக்கும் நடக்கும். ஐயா மாரே
அப்பத்தா மாறே
தாத்தா மாரே பாட்டி மாரே வணக்கம். உங்க தயவு இருந்தா குத்து நல்லா நடக்கும். ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆட்சி இருந்தா குத்து நல்லா நடக்கும்.
அக்கென்ன
என்னதான் நீங்க பாடினாலும் நான் பேசினாலும் ஆடினாலும் அதே சம்பளம் தான். ஆமா, என்னைக்கு பெரிய மனுஷன் சொல்றத சின்ன பையன் கேட்கிறானோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு நல்லா முன்னேறும், தமிழ்நாட்டு நல்லா மழை பெஞ்சு செழிப்பா இருப்போம். அந்த காலத்துல பெரிய மனுஷனுக்கு பயந்துட்டு மரியாதை கொடுத்து தண்ணி அடிச்ச காலம் அந்த காலம்.
அந்த காலம்.
இந்த காலத்துல ஒரு இளவட்ட பையன் உங்க அப்பா வரும்போது ஈசந்திர கப்பை ஒழிக்கிறேன்.
சரி,
நான் கேட்டேன், உங்க அப்பா தண்ணி அடிக்கும் போது உன்னை பார்த்தாருன்னா உன்னை அடிப்பாரான்னு நான் கேட்டேன்.
சரி, என்ன
அதுக்கு அவன் சொல்லியான் பாரு, தண்ணி அடிக்கும் போது எங்க அப்பா வந்து தொலைஞ்சிட்டாருன்னா இதுல கட்டியும் கேட்டுக்கிட்டு இருப்பாரு.
அதுக்காண்டியா?
ஒரு பாட்டில சாராயத்தை குடிச்சு ஒரு சொட்டி சோத்தையும் திண்டு சம்சாரி அந்த காலத்துல உழுது விவசாயம் பண்ணி நல்லது ஒரு நெல்மணி தந்தாங்க. அந்த காலத்துல அவ்வளவு ஆரோக்கியமா சாராயம் குடிச்சாங்க.
அது அந்த காலத்துல.
இன்னைக்கு கட்டிங்க போட்டு டாஜ்மஹால் கடையை 30 அளவு சுத்துறேன்.
காரணம்
காரணம் முண்டைக்கு வீட்டுக்கு வழி தெரியும், கெமிக்கல்.
கெமிக்கல்.
குனிஞ்சதுல நிமிராம கல்யாணம் பண்ணி தாமத்தி உறவுல எப்படி ஈடுபடணும்னு தெரியாம ஈடுபட்டு குழந்தையை பெற்ற காலம் அந்த காலம்.
அந்த காலம்.
இன்னைக்கு மாப்பிள்ளை தாலியை கட்டிட்டு பூமியை பார்த்துட்டு நிமிரியா பொண்ணு நிறமாசமா இருக்கு.
ஏன் என்ன காரணம்? What is the matter?
காரணம் கெமிக்கல் அட்டாக். பிஞ்சல பலத்த பசங்கள் எல்லாம் சும்மா இருங்கப்பா, நம்ம பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
சும்மா இருங்கப்பா, பெரிய சும்மா வார்த்தை கொஞ்சம் கேளப்பா.
பிஞ்சல பலத்த பசங்கள் எல்லாம் சும்மா இருங்கப்பா, நம்ம பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மா தாயே மடப்புறங்காளி,
அம்மா தாயே
அம்மாதாயே புண்ணிய வந்திய சுட்டதை கேளுங்கம்மா, கூத்து முடிய வர்ற பையரையும் சுத்தமா இருங்கம்மா.
புண்ணியவதியா சும்மா இருக்கம்மா.
தாத்தா பாட்டி தூக்கும் போது புரட்ட வீடாது, கூத்து முடிஞ்ச வேண்டிய டீ கடையில புரட்டி பேசாது. எப்படி சபதங்கள் எல்லாம் சும்மா இருங்கம்மா. பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு
கேளுங்கம்மா.
போதும்பா.
காட்டிட்டம்பா.
இவர்கள் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் எனவே அன்பு தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வலை கொண்டிருக்கின்ற மதிப்பு மரியாதைக்குரிய தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் ஒளி ஒளி அமைத்து கொண்டிருக்கின்ற எங்களது ஏனாதி மலர்வெளி, மலர்வெளி நீ விழிச்சுக்கிட்டு இருக்கணும், என்ன கருது வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கேன் என்ன? மலர்வெளி ஒளி வெளித்தாளுக்கும் பணியிடக்கூடிய அனைத்து அன்பு தோழருக்கும் மற்றும் எங்களுக்கெல்லாம் பக்கோலமாக ஒரு நாடகத்துக்கு பக்கமேளம் என்றால் இசையமைப்பு. எத்தனையோ கவிஞர்கள் பாடல் எழுதினாலும் இசையமைப்பு தொகுத்து அந்த இசையமைப்பாளர் டூன் போட்டா ஜூன் ஜூன் அதை போட்டாதான் அந்த பாட்டு வெற்றி வருமா. அதே மாதிரி எத்தனை நாடக கலைஞர்கள் பாடினாலும் அதற்கு இணையாக இசையமைப்பு காத்து கொண்டிருக்க அன்பு வாத்தியார் குடும்பத்தார்களுக்கும் பணிவான வணக்கம். ஏப்பா மைஜெட்ல இருக்க ஆளு ஊரா மைஜெட்டுக்காரங்க இருக்க ஊரா ஓனர் எனக்கு தெரியும்.
ஏப்பா ஓனர் இங்க கீழே இருக்காரு.
அவர் அன்னைக்கே அந்த சட்டையை கழட்ட மாட்டாரு, அப்படி அப்படியே இருப்பார். அவருக்கு தேவை சோறு கிடையாது, 4 கட்டு செய்தி விடிதேன் ரப்பு ரப்புன்னு இழுத்துட்டு பழைய மூட்டம் போடுற மாதிரி உட்காந்துருவார். ஏன்னா ஓனர்னா அப்படித்தான் இருக்கணும். காரணம் ஒவ்வொரு மனுஷனும் ஆரம்பத்த வாழ்க்கையில எப்படி நம்ம இருந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தோமோ அதை நினைச்சு பார்க்கணும். 500 ரூபா சம்பாதிச்சா ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. காரணம் அதெல்லாம் நிலைக்காது. இன்னைக்கு 3400 கடையை அடைச்சாலும் நம்மளால வீட்டு குழம்புக்கு பதிலாக சாராயம் காய்ச்சிடுறேன். எப்படித்தான் வாட வருமா தெரியலையாடா, தாங்க முடியலடா. ஒரு விஷயத்துல சாமியாடி உண்மையிலே இருக்காங்க. சாமியாடி இல்லாம சாமி இல்லாம நம்மளாம் நம்பிக்கை தான் எல்லாமே உலகம். இந்த காலத்துல சாமியாடுறவனும் டாஜ்மார் கடையில சரக்கு அடிக்கணும் ஒரு விஷயத்துல ஒன்னாயிட்டேன். நான் சொல்றேன், நல்லா சாமியாடுற ஆம்பளைய பொம்பளைய துணியா போனவனே சாமி பிடிக்க அருள் இறங்கக்கூடிய கோயில் எது தெரியுமா?
சரி, எது?
மதுரை பாண்டி கோயில். ஒரு கார்ல கூட்டிட்டு போ, கார்ல போகும்போது உம்முனே உட்காந்துருப்பேன்.
ஓஹோ,
டீ வாங்கி கொடுத்தா கூட குடிக்க மாட்டேன். வெறும் வயிறுடா பாண்டிமுனி இறங்க. சே பச்சை தண்ணி பழகப்படாதாடா இங்கனே டே போயிட்டேன்.
ஓஹோ, கடுமையான வருதா?
போண்டா வாங்கி கொடுச்சு பாண்டிக்கு என்ன பலன் ஆகாதடா பேசாம இருறான்னு. பாண்டி கோயில் போய் காரை நிப்பாட்டி அந்த கதவை திறந்து இறக்குறவனே அந்த பாண்டி கோயில் மண்ணை பிரிச்சு பாண்டியை ஏற்று பார்த்து பாண்டியை வை வாங்கி வரு.
சரி,
அடத்தாயிலி பாண்டி,
ஆ? ஆ?
நீ இன்னும் இங்கேதான் இருக்கியாடா? அப்புறம் தான் பாண்டி என்ன பிளாஸ்டிக் கம்பெனி வேலைக்காட விட்டாரு. இது சாமியார் சரக்கு அடிக்கிறவன் கப்புல சரக்கு ஊத்தும் போது கப்பையே கவனிப்பேன், அளவு சரியா ஊத்துறான்னா.
சரி சரி,
மாப்பிள்ள நம்ம பக்கம் குறையுது, கொஞ்சம் வேஜா ஊத்து. ஆமா நான் 70 ரூபா ஓட்டிருக்கேன்ல, அப்புறம் புலம் தெரியுமா வந்து ஊத்துனேன்.
ஓ ஓ ஓ
ஊத்து ஊத்து, இன்னும் கொஞ்சம் லைட்டா போகும். கப்பு எடுத்து மூக்கு கிட்ட வரும்போது அவனுக்கு பாண்டி முடி இறங்கிடும். ஓவர் வாடியா இருப்பல மாப்பிள்ள லேசா மண்டையை குனி மோந்து வந்துட்டேன். அவங்களே அவங்க ஆட்டா ஈரு அடங்கி இருக்குன்னு அர்த்தம். முத முத மதுபானத்தை கண்டுபிடிச்சவன் ஆங்கில நாட்டுக்காரன். நம்மால எப்பயுமே தமிழ்நாட்டுக்காரன் கிராஜா தான் கண்டுபிடிப்பான்.
எப்படி?
மதுபானத்தை கண்டுபிடிச்சவன் அயல் நாட்டுக்காரன். அது வாடை வந்தா மண்டையை மோந்து வாக்க சொன்னது தமிழ்நாட்டுக்காரன். வாடைய அதிகமா வச்சு உற்பத்தி பண்ண வெளிநாட்டுக்காரன். அந்த வாடை தெரியாம தண்ணிக்குள்ள நிஜாம்பாக்க போட்டு அடிச்சு நம்ம ஆளு. எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாரு. தமிழ்நாட்டை நம்ம ஒவ்வொரு மனுஷனும் வாழணும்னா சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரிய பெரிய ஞானிகளும் தாயிகளும் வாழ்ந்த பூமியாம் தமிழக பூமி. மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு காவல்துறை அதிகாரி ஐயா சொன்னாங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நாடகத்தை பார்க்க. உண்மைதான், சாதி மதம் அப்பாற்பட்டதான் நம்ம தமிழ்நாடு, தமிழினம். ஒவ்வொரு மனுஷனும் சாதி என்பது இருக்க வேண்டும். இந்த சாதி வெறி பிடித்து கடைசி வரைக்கும் வாழ்க்கை ஆயிடக்கூடாது. இதுதான் உண்மை. நான் எந்த ஒரு சாதியும் கிடையாது, மதத்தை சார்ந்தவன் அல்ல. நான் ஒரு தமிழினத்தை சார்ந்தவன், வாழ்ந்த ஒரு பெரிய மகான். 15 கோடியிலே மணிமகம் கட்டிய அந்த புனிதமான மனிதர் நமது ராமநாத மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பிறந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இங்க இருக்கும் ஒவ்வொரு மனுஷ உள்ளத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல டாக்டர் APJ Abdul Kalam மாதிரி மகான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான், ஏதாவது ஒரு குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இப்படித்தான் அயல் நாட்டுல வெளிநாட்டுகள்ல அப்துல் கலாம் ஐயா மேடையில பேசிக்கிட்டு இருந்திருக்கார்.
சரி சரி
அயல் நாட்டுக்காரன் சடக்குன்னு எந்திரிச்சிருக்கேன்.
ஆ
எந்திரிச்சு உங்களை நிறைய மேடையில பேசி பார்த்திருக்கேன். எந்த நாட்டுல உங்க பேச்சை கவனிச்சாலும் உங்க தாய் மண்ணு தமிழ் மண்ணை பத்தி நீங்க பேசுறீங்க பெருமையா தமிழ்நாட்டை பத்தி, அப்ப உங்க தமிழ் மேல கொண்ட பற்று எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு அயல்நாட்டுக்காரன் சொல்லியிருக்கேன். அப்ப கேட்டிருக்கேன், உங்க இந்தியாவுக்கு மிகப்பெரிய விண்கலம் அணுசக்தி நிறைய கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்க, எங்க நாட்டுக்கு ஒண்ணு செஞ்சு கொடுங்களே அப்படின்னு பேரம் பேசியிருக்கேன்.
சரி சரி.
டாக்டர் APJ Abdul Kalam ஐயா இடத்திலே என்னை போல் ஒரு மனிதன் இருந்திருந்தா காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு சரின்னு, ஏன்னா லஞ்ச உலகமா போச்சு. ஆனா டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அந்த இடத்துல என்ன சொன்னாரா, என் உயிர் உள்ளவரை என் தாய் மண்ணு தமிழ் மண்ணுக்கு நான் ஒரு பொழுதும் துரோகம் நினைக்க மாட்டேன்னு சொன்னார்.
அப்ப அவன் கேட்டிருக்கேன், அவன் கேட்கத்தானே செய்வேன்.
ஆமா.
இதுவே உங்க நாட்டுக்கு எங்களா முடிஞ்சதை நாங்க செஞ்சு தரோம். உன் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு நீங்க சொல்றீங்களே, உன் தமிழை என்ன கொடுப்பேன் கேட்கறது நியாயம் தானே?
ஆமா.
அப்ப சொன்னாரா அப்துல் கலாம் ஐயா, அற்புதமா சொல்லியிருக்கார்.
எப்படி?
உங்களை போல் சொந்தத்திலையும் சொத்துலையும் காசு பணத்திலையும் அன்புலையும் குறைந்தவன் இல்லை என் தமிழன். அவன் ஆங்கில நாட்டுக்காரனா இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் பசி என்று எவன் வந்தாலும் முதலில் என் தமிழை எவனுக்கு சோறு கூட மறக்க மாட்டேன் அப்படின்றார்.
ஓ,
இதே அற்புதமான வார்த்தை. ஒரு மனுஷன் பசின்னு வந்தா 10,000 கொடுத்தா தின்ற போறானா?
இல்ல.
ஒரு நாளைக்கு நீங்க சோறு வாட்டு பாருங்க, சாகிற வரைக்கும் நம்ம குடும்பம் நம்ம பரம்பரை பரம்பரை நினைப்பேன். வாழுக தமிழன் கூறிக்கொண்டு அவளை பத்தி ஒரு புகழை பாடுகிறேன். சார் போய்ங்கண்ணா.
என் மகன் அப்துல் கலாம் பத்தி மிக சிறப்பா சொன்னதுக்காண்டி ஜோரா ஒரு கைத்தட்டு.
ஆமா, பூரா பேரும் தமிழ்நாட்டில் உள்ளவதானே, இல்ல யாரும் ஜப்பான் ஜப்பான்ல வந்துட்டீங்களா?
இல்ல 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 இல்ல.
என்னத்த சொல்ல, இதனால இந்த முன்னேற வந்துடும். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி, எங்க தென்பாண்டி ராமேஸ்வரம், எங்க குல அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி திருமஞ்சோல தென்பாண்டி ராமேஸ்வரம் நீங்கள் எல்லாம் தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெஞ்ஞானியே. ஏ தென்பாண்டி எங்க ஊரு தென்
எங்க தென்பாண்டி ராமேஸ்வரம், எங்க குல அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினியில் எடுத்து விட்டு தனானே
வெற்றிகளை குவித்தார் ஐயா,
அவர் வெற்றிகளை குவிந்தாரையா.
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மளெல்லாம். தென்பாண்டி திருமாஞ்சோல தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தேச பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே வாழ்ந்தவரா.
தாய் போல வாழ்ந்தவரா.
கல்வி வளம் தந்தார் ஐயா, கல்வி வளம் தந்தார் ஐயா. இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா.
ஏ தென்பாண்டி, நம்ம ஊரு தென்பாண்டி ராமேஸ்வரம், நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
ஓ
பின் மீது அவர் விண் மீது கணையேவினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
மீது புகழ்ந்து வீணா.
உங்களை எண்ணி வாழுகின்றோம் பெரும் உத்தமரா நம்மளா. ஏ தென்பாண்டி, பாசமிகு தென்பாண்டி ராமேஸ்வரம், எங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம், அப்துல் கலாம், அப்துல் கலாம். கைதட்டுன அனைத்து அன்பு
தயவுசெய்து யாரும் அன்பளிப்பு வேண்டாம். இல்ல இல்ல, அதாவது உங்களுடைய அன்பு இருந்தால் போதும். எந்த ஒரு கட்சி பாட்டோ எந்த ஒரு இது மன்ற தலைவர் பாட்டோ பாட வேண்டாம் என்று விழாகம் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
உங்களுடைய அன்பு இருந்தால் கைத்தட்டு சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுதான் எங்களுக்கு கோடான கோடி சம்பளம் கொடுத்த மாதிரி எங்களுக்கு கைத்தட்டு எங்களுக்கு போதும் என்பதை தெரிந்து கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
இந்த வந்துட்டாப்புல என்ன இந்த மைச்சட்டை வேலை ஆக்குறது தானே, அவன் லவ் ஃபெயிலியரா இருக்கும் போல. என்ற கரத்திலும் பொன்னரமா வழங்கக்கூடிய மதிப்பரியாக்குரிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் நாளூர் தம்மராக்கிய நாடு அரசனூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமாஞ்சோலை கிராமத்தில் நம்மளையெல்லாம் காத்து அருள்பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மகாஸ்ரீ மந்தையம்மன் கோவில் 6ஆம் ஆண்டு முளப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு கீழ்கண்ட நிகழ்ச்சிகள் நடைபெறும். காண வருக வருக. இன்றைய தினம் ஆர்வ கோளாறு கொத்தனார் வேலை பார்த்தேன். ஆடி மாதம் 16ஆம் தேதி 1/8/2017 செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோயிலும் வந்துள்ள சிங்கார வண்ண கலையரங்கில் மதிப்பு மரியாதைக்குரிய மாண்புமிகு ஜி பாஸ்கரன் கதர் மற்றும் கைத்தறி அமைச்சர் அவர் தலைமையிலும் பூவந்தி சரக மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர் தலைமையிலும் அரசனூர் கிராம நிர்வாக அதிகாரி இவர்கள் முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் பங்கு வரும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் முன் அதி விமர்சனாக நடைபெறும். நடிவச வேந்தன் நடிவச மன்னன் உங்கள் அன்புக்கு நட்சத்திரம் நமது முதுகுளத்தூர் அருகாமுள்ள ஆரக்குடியை சேர்ந்த அன்பு சித்தப்பு MK வல்லரசு அவர்கள் இவரங்க மேடையில் வேலன் வேடன் விருத்தனாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலிசை கோயிலவாணி கொஞ்சமல்லி பேசுற ரஞ்சிதம் தனக்குத்தானே அற்புதமான ஒரு பாணியில் சொலித்து வரும் அன்பு சகோதரி கரூரை சேர்ந்த எம் மஞ்சுளா அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் வள்ளியாக சொலிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
தனது இனிமையான அந்த குரல் ஆற்றலால், இனிமையான பேச்சாற்றலால் இன்று கோடான கோடி இதயங்களில் குடிகொண்டுள்ள ஒரு அற்புதமான சினிமா உலகத்திலே சீர்காழி என்றால் நாடக உலகத்தின் ஒரு சீர்காழி என்று தோன்றக்கூடிய நமது தேவகோட்டை அருகாமுள்ள கோதமங்கலத்தைச் சேர்ந்த கே கே முத்துச்சிற்பி அவர்கள் கழகப்பிரியனாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசிலே ஆறுமுனி சக்கரவர்த்தியாக மாமதியாக திகழ்ந்து வாழ்ந்த எங்களது அன்பு எனது அன்பு தாத்தா திருச்சி அடைக்கலசாமி அவருடைய தவ புதல்வமாகிய திருச்சியில் பிறந்தாலும் தற்சமயம் மதுரை கே புதுரையில் 8ஆம் நம்பர் வீட்டில் குடியிருக்கக்கூடிய வீடு காலி வரும்போது எனக்கு ஒரு போன் பண்ணணும்ல.
நானே 7 7. சரி சரி சரி.
7ஆம் நம்பர் வீட்டில் வசிக்கக்கூடிய திருச்சி TMA Arun அவர்கள் 6 மணிய பின்பாடல்.
பாட்டோ நானே பாவமோ நானே, பாட்டோ நானே பாவமோ நானே, பாடோனே நான் பாட வைத்தேனே. பாட்டோ நானே பாவமோ நானே, பாடோனே நான் பாட வைத்தேனே. பாட்டோ நானே பாவமோ நானே.
அவர் சொன்ன மாதிரி அப்பப்ப ஒரு 50 பைசா கை தட்டுங்கண்ணே. அண்ணா அண்ணா தட்டுங்கண்ணா அண்ணா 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 அண்ணா. பெரியார்ல பலாப்பழம் வைக்கிற மாதிரி ஆகி போச்சண்ணா. ஒரு பாக்கெட் வாங்கிக்கண்ணா அண்ணா அண்ணா.
அதெல்லாம் நல்லா ரசிக்கிறாங்க. நானே திருமாஞ்சோலைக்கு வந்திருக்கேன்னா என்னன்னு தெரியல, ஞாபகம் இல்லை.
வந்திருப்பீங்க. 1990 சில்லறையில வந்திருப்பீங்க.
அதுக்கப்புறம் இந்த மேடைக்கு எனக்கு வருவதற்கு வாய்ப்பளித்து திருமாஞ்சோலை சேர்ந்த அனைத்து இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எனக்கு வணக்கம்.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருங்க வித்துவான் கோலையீடு குமரன் அன்பு வாத்தியார் அரசகுலம் டிவி ஜெயம் அவருடைய செல்ல மாணவருமாகிய நமது பாத்தனூர் அருகாமுள்ள கள்ளிக்குடியை சேர்ந்த அன்பு மாமா VM Singathurai அவர்கள் மிருகத்தை இசைத்து மகிழ்ப்பார்கள்.
ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரும் ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவங்க திறமைக்கு பரிசு. பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர், கொத்தனார வேலையில் மட்டகம்ப புடிச்சாலும் இங்கே இம்புட்டு காண்டு குச்சியை வைத்துக் கொண்டு ரப்பு ரப்புன்னு அடிக்கக்கூடிய கணத்தோங்குடியை சேர்ந்த நாட்டில் ஒரு படி நெல்லு தர மாட்டாங்க. 18ஆம் படி, இவர் பேரு 18ஆம் படிப்பா. 18ஆம் படி அவர்கள் பல வாசத்தை இசைப்பார்கள்.
அடி பிரிக்கிறான்ப்பா.
ஏண்டா கம்பெனியா போட்டு ஏதோ ஏண்டா ஏண்டா டேப்புல என்னமோ செத்த படத்தை மசையப்பட ஆட்சி பேர் ஆக்கிறானே.
என்னடா நெல்லு காய போற தட்டு மாதிரி. ஏய் அப்பா, விஷயம் தெரியுதா?
என்ன
செவத்துல சாந்த போட்டு ரப்பு ரப்புன்னு அடிப்பாங்க. அவரு எது வீட குறை போட்டிருப்பாங்க, அதே அந்த கடுப்புல அடிக்கிற. ஆனா சூப்பர்யா வாயா. நான் என்னமோ நினைச்சேன், மட்டக்கம்பை பிடிச்சி இந்த கம்பை பிடிக்க போறாரு. நீ அடி பிரிச்சுட்டியப்பா. உன்னையத்தே வேலை வாங்கணும், நம்ம ஊருக்கு தான் உன்னை வேலை வாங்கணும். எங்க ஊர்ல ஒரு பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு, அதுக்கு உன்னை மாமாவில வாங்க சொல்லல. அந்த புள்ள தாய் மாமி ஊரு எல்லையில இருந்து சரியான போத அண்டாவை தூக்கிட்டு நீர்மலை எடுத்து வரேன். சாரி சார், சீர் கொண்டு வரேன். அப்போ ஒரு நட வாசிப்பாங்க, அடி வைப்போம்.
புள்ளைய அத்துட்டானாடா. இப்படி அடிச்சேன்னா பதட்டத்துல ஆத்தாளுக்கே மறுபடியும் தண்ணி ஊத்திடுவாங்க. பிள்ளைக்கு ஊத்த மாட்டேன். சரி, அதே பிள்ளைக்கு கல்யாணம், பாவம் கஷ்டப்படுற குடும்பம், வாச்சி விடு கல்யாணம். நீங்க தலையிடாதீங்க யாரா. கல்யாணம் போதும் போ, உங்க தலைஞ்சிரு நீ வாச்சா. சூப்பர் தாலி கட்டிட்டாங்க. ஏன்னா எல்லா மனுஷனும் கவனிச்சு பார்க்கணும். தாலி கட்டுற மாப்பிள்ளையா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் ஐயர் உங்க சொல்ற வார்த்தை பலிக்கும். அப்ப சொல்லுவாங்க, மந்திரம் ஓதிட்டு சொல்லுவாங்க மாப்பிள்ளையை கூட்டு வரும்போது, சீக்கிரம் மாப்பிள்ளை பிள்ளையாண்டே அழைச்சிட்டு வாங்கோ, நல்ல நேரம் முடிய போறது. அப்பயே அவனுக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
நல்ல நேரத்தை காலி கட்டிக்க, கெட்ட நேரத்தை வாழ்ந்துக்க.
ஆமா, இப்ப தாலி கட்டி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு வாசி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வாசி தாலி அத்துட்டானா. மாப்பிள்ளை எதுக்கு நான் வந்தேன், ஐயம் பூசவாடா. ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இப்படி வாச்சாத்தேன் புழு புழுன்னு இருக்கும். மாப்பிள்ளையே நொந்து உட்காந்துருப்பேன் கட்டில ரூமுக்குள்ள. சொந்த அத்தை மகளை கட்டி வச்சுட்டாங்க. நான் வேணாம்னு சொன்னேன். இவ பல்லு வேற சேச்சி மாதிரி இப்படி இருக்கே, காலம் பூரா அந்த பல்லுலதான் நம்ம தேங்காய் தருவணுமோ அப்படின்னு நொந்து உட்காந்துருப்பேன். நீ அந்த இடத்துக்கிட்ட போய் ரெண்டரை அக்கடை அத்தா. அப்ப மாப்பிள்ளை லேசா அண்ணாந்து பார்ப்பேன், அதுக்குள்ளே கேதம் கட்டி வந்துட்டாங்கடா. இப்ப சின்ன கதவு பெரிய இருப்ப நானும் பார்த்திருப்பா. நீங்க சாமி அழைக்கிறேன், நீங்க வாசிக்கணும், கோஆபரேட் பண்ணணும். அப்பா நீங்களும் இந்த விஷயத்துல கலந்துக்கங்க.
நான் இருக்கேன்.
இது வந்து நீங்க கலந்துக்கலாம். நீங்க தான் தாய் மாமே, நீங்க அவர் சித்தப்பா நம்ம.